வேரெல்லாம் நல்லா தான் இருக்குதுங்க.
சரிங்கண்ணா. அதில் சார் கண்ட்ரோல் ஆச்சுங்கண்ணா.
இந்த மாதிரி
நீங்கள் ஆமாம் ஊசி போட்டது எனக்கு.
ஊசி ஓட்டுறது நல்லாவே தெரிஞ்சது உங்களுக்கு.
ஆமாமாங்க, ரிசல்ட் எங்களுக்கு தெரிஞ்சதுங்க.
இல்லை, நமக்கு அது ரிசல்ட் 100% ரிசல்ட்டுங்க.
ஏன்னா
என்னன்னா ஃபஸ்ட் டைம் போகிறவங்க வந்து யோசிக்கிறாங்க.
அது என்னங்க, ஆமாங்க. நான் அதை பார்த்துட்டு தான் உங்கள்கிட்ட இப்போ நான் மருந்து வாங்கினது அதுக்கு தான் இதுங்கண்ணா.
ஓகே ஓகே சரி, நீங்கள் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க.
இது 10 நாள் கழிச்சு நீங்கள் பில்லு மருந்து
ஏன்னா இந்த இந்த கதை என்ன வருது, இது என்ன என்ன கம்ப்ளைண்ட்டுங்க?
இல்லை, இது சரியாயிருங்க, சரியாயிருங்க.
சரியாயிருங்கண்ணா.
நம்ம கண் எடுத்துருப்போங்களேங்க, அது ஒரு இது விருத்து பொறுத்துங்க அதுக்கு.
ஆமாம். ஓ சரி சரிங்கண்ணா.
இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு.
இது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஆமாம், வாழை வந்து நல்லா கருகருப்பாக வரணுங்க உங்களுக்கு.
சரி.
பச்சையாக வரணும்னா கதிலி ஓகேங்க.
ஆ சரி.
நம்ம இந்த குண்டான அதுக்கெல்லாம் பார்த்தோம்னா நல்லா நாட்டுக்குன்னு இருந்தபோது உங்களுக்கு அந்த கருகருப்பு நல்லா வரும்.
கருகருப்பாருங்கண்ணா.
ஆமாங்க.
சரிங்க.
சரி, நீங்கள் கூப்பிடுங்கண்ணா.
இது எத்தனை நாள் ஊற்றலாங்க நீங்கள்?
நீங்கள் பில்லு மருந்து அடிச்சிருங்க கரெக்டாக 10 to 15 நாள், 15 நாள்.
ம் சரிங்க. 15 நாளுக்கு கேட்போங்க.
அடுத்து நீங்கள் கோல்டு தான் அடிக்கிறீங்களா பெரியங்களா?
ஆ பெரியதாங்க.
சரி, பெரியவே அடிங்க, வேறு எதாவது அடிக்காது.
பெரிய 150 அடிக்க சொல்லிக்கிறாங்க. 100 போட்டு தான் அடிப்பேங்க.
100 போதுங்க, அளவு கம்மியாக அடிச்சுங்க.
அளவு வந்து கம்மியாக மேல்பட்டம்.
மேல் பில்லு மட்டும் சாஞ்சிருங்க அப்படியே. ஆமாம்.
ஆமாங்க.
சரி, நீங்கள் கூப்பிடுங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
சரிங்க, சரி போய்ட்டு
ஆ சரிங்க. இதுக்கு எவ்வளோ வாங்குறோங்கண்ணா? 650 ரூபாய், 700 ரூபாய்ங்க.
650 700 வாழைங்க. ஓகே.